கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கான வீடியோ பார்த்து நீங்கள் விற்பனைக்கு பார்க்குறது பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்றாம் ஈத்து கன்று ஈனி ஒரு வாரங்களான ஒரு கிர் கிராஸ் மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டினோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, கன்று ஈனி ஒரு வாரம் ஆகுதுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. மாடு காளை கன்று ஈனி இருக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் மூணு காம்பில் தாங்க பால் வரும், ஒரு காம்பில் வராது. ரைட் சைடில் இருக்கிற பின்னாடி காம்பில் பால் வராதுங்க. மற்ற மூணு காம்புலையும் தெளிவாக வரும். இந்த மூணு காம்புக்கே ஒரு நாளோட கறவை திறன் இப்போ தற்போதைய கறவை திறன் 9 டு 10 லிட்டர் இருக்குங்க. இது அதிகபட்சமாக 11 டு 12 லிட்டர் கறக்கும். போன ஈத்து நாலு காம்புலையுமே பால் கறந்தது. மடி வற்ற வைக்கிறப்ப சரியாக வற்ற வைக்காதனால ஒரு காம்பு ஃபால்ட் ஆயிடுச்சு. போன ஈத்து கறக்கும் போது நாலு காம்புக்கும் சேர்த்து 15 லிட்டர் கறந்துருக்குது. இந்த ஈத்து உங்களுக்கு 11 டு 12 லிட்டர் தோக்காமல் கறக்கும். மூணு காம்பில் மட்டும் தான் பால் வரும். கன்று காளை கன்றுங்க. கன்று சுழி சுத்தமாக இருக்குது, மாடும் சுழி சுத்தமாக இருக்குது. கால் அணைக்காம தாங்க பால் கறக்கணும். மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா பொறுமையான குணங்க. காம்பு பூங்காம்பு, உட்காந்தோன்னே எந்திரிக்கிற அளவுக்கு காம்பு பூங்காம்புங்க. மாடு வேணுங்கிற நண்பர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மாடு இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து மாடை எடுத்துக்கலாம். மாட்டினோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் கணபதி மாட்டு பண்ணை நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.